Back to my channel Tamil Ulagam T N P S C. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலியமாக மாவட்ட வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருப்பீங்க. ஸோ அதற்கான பாஸ் பண்ண கேண்டிடேட்டுக்கான அடுத்த கட்ட தேர்வான இன்டர்வியூக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருந்தது. ஸோ அந்த இன்டர்வியூ அனௌன்ஸ்மெண்ட் ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு தேதியில் வந்து நடக்குது. ஸோ குறிப்பாக நிறைய மாவட்டங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி தான் வந்து இன்டர்வியூ நடக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் இதற்கான ஹால் டிக்கெட் அப்படின்றது மாவட்ட வாரியாக இன்றைய தினம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்று இரவுக்குள்ளே வந்து நிறைய மாவட்டங்களுக்கு வந்து அஃபிஷியலாக வந்துடும். வராத மாவட்டங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நைட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அடுத்த கட்டமாக நீங்கள் தேர்வு பெறுறதுக்கு இதே மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் எல்லா மாவட்டத்துக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் என்ன மாதிரியான வழிமுறைகளை கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். மேலே கு குறிப்பிட்டுள்ள அந்த தேதிப்படி நீங்கள் போய் இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு பிளேஸில் வந்து நடக்கும். ஸோ உங்கள் இன்டர்வியூ அஃபிஷியல் இன்டர்வியூ கால் லெட்டரை பார்த்து எந்த இடத்துல இன்டர்வியூ நடக்குதுன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இன்டர்வியூ அட்டன் பண்ண போங்க. நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் இந்த பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம், ஒருங்கிணைந்த கூட்டுறவு வளாகம், மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் பின்புறம், மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், தாந்தோன்றிமலை, கரூர். ஸோ கரூரில் இந்த ஆஃபீஸ் இருக்கிறதுனால கரூரில் இந்த பர்சன் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறாங்க. இவர் கணினி வழி விண்ணப்பத்தின் குறிப்பிட்டுள்ள தகுதிகளுக்கான அனைத்து மூலச்சான்றிதழ்களையும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் அவற்றின் சுய சான்று சான்றளிக்கப்பட்ட இரண்டு ஒளி நகல்களையும் செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி தவறாமல் கொண்டு வருமாறு அறிவுறுத்தப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாவட்ட ஒரு சில மாவட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அட்டஸ்டட் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க அரசு இதில் பதிவு பெற்ற அதிகாரிட்ட. ஸோ க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற யார்கிட்ட வேணாலும் எம்பிபிஎஸ் மருத்துவர்கிட்ட வாங்கலாம், அவர் அரசு மருத்துவராக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அரசு மருத்துவரில் ஓய்வு பெற்றவர்கள் க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற யார்கிட்ட வேணாலும் நீங்கள் வந்து அந்த அட்டஸ்டட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அரசு இதழில் பதிவு பெற்ற இப்போ ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து அரசில் பதிவு பெற்றவங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் போய் கூட இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அஃபிஷியலாக அது பற்றின இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஒன் செகண்ட் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ செல்ஃப் அட்டஸ்டட் காப்பி ஒரு சில மாவட்டத்தில் செல்ஃப் அட்டஸ்டட்னு கேட்டாங்கன்னா நீங்கள் தான் வந்து அட்டஸ்டட் பண்ணியிருக்கணுன்றது மீனிங். ஸோ செல்ஃப் அட்டஸ்டட்னா இது அரசியலில் பதிவு பெற்ற அதிகாரினா அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கணும் அப்படின்றது மீனிங். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிறந்த தேதிக்கான அடையாள சான்றிதழ். ஸோ பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா எஸ்எஸ்எல்சி சான்றிதழ், இல்லை ஹையர் செகண்டரி மார்க் ஷீட்டு, இல்லை ஏதாவது பர்த் சம்மந்தமான டேட் ஆஃப் பர்த்தோட இப்போ ஆதார் கார்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து ப்ரூஃபாக காட்டலாம். மேக்ஸிமம் ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ் தான் வந்து பர்த் சர்டி பர்த்தோட இதை வந்து பார்ப்பாங்க. அதனால ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸில் டேட் ஆஃப் பர்த் இருக்கிற மாதிரி இருக்கணும். அடுத்து கல்வி தகுதிகளுக்கான சான்றிதழ் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாளிட்ட கரூர் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலைய அறிவிக்கை எண் ஒன்றில் உள்ளவாறுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அறிவிக்கை நோட்டிஃபிகேஷனில் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிகிரி ப்ளஸ் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்கணும், இல்லை ப்ரெசென்ட்டில் படிச்சுட்டு இருக்கணுங்கிறது தான் அதற்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில். ஸோ அது பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு இந்த ஒரு எலிஜிபிலிட்டி உண்டு. அடுத்தது கூட்டுறவு பட்டய பயிற்சி தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ் சொல்லியிருக்காங்க. மூணாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது. ஸோ நாலாவது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. கூட்டுறவு பட்டய பயிற்சியினை பகுதி நேரம் முழு நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்திருப்பவர்கள் அதற்கான போனஃபைட் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து ப்ரெசென்ட்டில் ரெகுலர் ஆர் கரஸ்பாண்டன்ஸில் வந்து படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருந்தீங்க, பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் கல்லூரிகள் அந்த இன்ஸ்டியூஷன்ஸில் நீங்கள் முதல்வர்கிட்ட வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் அப்படின்றது ஒன்று வாங்கணும். ஸோ பர்சனல் லெட்டர் எழுதி உங்களுடைய இன்டர்வியூ கார்டு லெட்டர் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே போனஃபைட் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ போனஃபைட் சர்டிஃபிகேட்டை வச்சா தான் உங்களுக்கு வந்து இந்த இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக போனஃபைட் சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணணும். அடுத்து வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் பூனே வழங்கும் முதுநிலை வாணிப கூட்டுறவு நிறுவனம் பிகாம் ஹானர்ஸ் கூட்டுறவு, எம்காம் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு, பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படும் கூட்டுறவில் முதுநிலை பட்டப்படிப்பு, பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு ஆகிய பட்டப்படிப்புகள் படித்து கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்கு கோருபவர்கள் ஒட்டுமொத்த மதிப்பெண் பட்டியல். ஸோ இந்த ஹையர் டிப்ளமோ படிச்சிருக்கவங்க மார்க் ஷீட்டை வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்ககிட்ட அந்த கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் இல்லை அப்படின்றதுனால ஃபுல் மார்க் ஷீட்டையும் வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ சப்மிட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தமிழை ஒரு பாடமாக பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழ். ஸோ இரு எஸ்எஸ்எல்சியில் த கண்டிப்பாக தமிழ் எல்லாருக்குமே இருக்கும். நம்ம தமிழ்நாடு இதை பொறுத்தளவுக்கு, எஜுகேஷன் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக தமிழ் ஒரு பேப்பராக வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் இது ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. அடுத்தது விண்ணப்பத்தில் ஒட்டப்பட்டது போன்று இரண்டு கடவுச்சீட்டு அளவு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. அப்ளிகேஷனில் என்ன ஃபோட்டோ கொடுத்தீங்களோ அதே மாதிரியான ஃபோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு வேணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மேலே பின்வரும் பொருத்தமான சான்றிதழ் if applicable only கொண்டு வர வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த ச இந்த சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வந்து வேணும். என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்க்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், கணினி பயன்பாட்டில் அடிப்படை அறிவு பெற்றதற்கான சான்றிதழ். So knowledge in computer application இருந்ததுன்னா ஓகே, இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர் என்பதற்கான சான்றிதழ். மாற்றுத்திறனாளிகள் தங்களது உரிமை கோரலுக்கு ஆதாரமாக தமிழக அரசின் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலரால் வழங்கப்பட்டுள்ள உதவிகள் பதிவு புத்தகம், தகுதி வாய்ந்த அரசு மருத்துவர் வழங்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சான்றிதழ், தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆதரவற்ற விதவை டெஸ்டிடியூ விடோ என்பதற்கான சான்று, நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி, அதாவது ஒன்றாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரைக்கும் வந்து இந்த பிஎஸ்டிஎம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதற்கான ரிசர்வேஷன் கேட்குறீங்க அப்படின்னா அதற்கான சர்டி சர்டிஃபிகேட்டை வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ சர்டிஃபிகேட் இல்லை பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அடுத்தது விண்ணப்பதாரர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தகு குறித்த நாள் மற்றும் நேரத்தில் தவறாது கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். தவறும் பட்சத்தில் அந்த நபருக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் நேர்முக தேர்வுக்கு அனு அனுமதிக்கப்பட்டுள்ளது முற்றிலும் தற்காலிகமானது. விண்ணப்பதாரர் அவரது கணினி வழி விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள விவரங்களின் அடிப்படையிலே நேர்முக தேர்வுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விண்ணப் விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள விவரங்களில் ஏதேனும் தவறானது என்றோ அல்லது உண்மைக்கு புறம்பானது என்றோ கண்டுபிடிக்கப்பட்டால் அவரது விண்ணப்பம் எந்தவித முன்னறிவிப்பின்றும் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு தொடர்பான ஏதேனும் சந்தேகம் இருப்பின் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கேட்டுக்கலாம். ஸோ இன்டர்வியூ ப்ராசஸ் வந்து இதுதான் ஃபுல்லாக, இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கான ஹால் டிக்கெட்டும் வந்து வந்தாச்சு. ஸோ பொங்கல் ஃபெஸ்டிவல் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. இன்டர்வியூக்கு ஃபுல்லாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் உங்களால் இந்த கொடுத்துருக்கிற சர்டிஃபிகேட்டில் ரெடி பண்ண முடியுன்றதை பார்த்து சீக்கிரமாக வந்து வாங்கிருங்க. தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்டர்வியூ வரைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கைட் பண்ண போகிறோம். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.